சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் மிகப்பெரிய யோசனை ஒன்று இருக்கிறது. உன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய சிக்கல்கள் இருப்பதாக தெரிந்தால் உன் அப்பா உன்னிடம் பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் நீ எல்லா விதமான சிக்கல்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகின்றேன். உனக்காக நான் ஒன்றை கூறியதை நீ மறந்துவிட்டதனால்தான் இப்படி சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். அதை மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்துவதற்குத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் வாக்கினை முழுமையாக நீ கேட்கும் பொழுது அதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றது. என்றாவது நீ சிந்தித்தாயா, எதற்காக நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த துன்பங்கள் எல்லாம் நடக்கிறது என்று? வாழ்க்கை உனக்கு தரும் அனுபவங்களை எல்லாம் நீ மறந்துவிட்ட காரணத்தினால்தான் சில சில துன்பங்களை எல்லாம் உனக்கு அடிக்கடி நேர்கிறது. என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் விலகிய மனது யார் என்ன சொன்னாலும் எளிதாக நம்பிவிடும் குணம் கொண்டவர். எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்புகின்றாய் அல்லவா? எல்லாம் சரிதான். ஆனால் உன்னிடம் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கின்றது. எல்லாரையும் எளிதாக நம்பும் நீ அவரிடம் எதிர்பார்ப்பும் வைக்கின்றாய். அவர்களிடத்திலேயே உண்மையான அன்பையும் கொடுக்கிறேன் என்று அவர்கள் சொல்லும் பொழுதே உடனே அதை நம்பியும் விடுகின்றாய். எல்லோரிடமும் உண்மையான பாசத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றாய். இதற்கு பிறகு அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று தெரிய வரும் பொழுது நீதானே அதிகமாக வேதனைப்படுகிறாய். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் இல்லையே. இவர்களுக்கு வேண்டியதை எல்லாம் செய்து கொடுத்த நீ உன்னால் முடிந்த அளவிற்கு அன்பினையும் காட்டினாய். ஆனால் உன் போல அவர்களும் அன்பினை காட்ட வேண்டும், பாசத்தினை காட்ட வேண்டும் என்று நீ நினைத்து மிகப்பெரிய தவறு அல்லவா? உன் அப்பா சொல்வதை நீ மறந்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த துன்பங்கள் எல்லாம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை நிறுத்தவும் மாட்டேன், உனக்கு வேண்டாம் என்பதை கொடுக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய அப்பா உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டு தான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அவையெல்லாம் உன்னுடைய அனுபவத்திற்காகத்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் நீ அதிகமாக அன்பு வைத்தாயோ அந்த ஒரு நபரோ அல்லது வேறு நபரோ உன்னுடைய மனதை காயப்படுத்தத்தான் போகின்றார்கள். உனக்கு எதிராகத்தான் பேசப் போகிறார்கள். இது யாவது யாரிடமும் அதிகமான அன்பு வைக்காமல் எப்போதும் போல உன்னுடைய கடமையை மட்டுமே நீ செய்ய வேண்டும். எல்லோரிடமும் ஒரே மாதிரியாக பழகுவது தவறு. ஏனென்றால் எல்லோரும் எல்லா குணங்களையும் கொண்டிருப்பது இல்லை. உன்னுடைய கடமையை நீ செய்து வந்தால் உன் ஆசைகளும் விருப்பங்களும் உடனே நிறைவேறும். எந்த எதிர்பார்ப்பும் வைத்து நீ ஏமாற மாட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உனக்கு எதற்காக அறிகுறி சொல்கின்றேன் என்றால் நீ கஷ்டப்படுவதையோ காயப்படுத்துவதையோ வேதனைப்படுத்துவதையோ வருத்தப்படுவதையோ என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை.
இதுவரை நீ வெட்டப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் மீண்டும் வரக்கூடாது. அதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை முன்கூட்டியே செய்து உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும். இதற்கு முன் உன்னுடைய கர்ம வினை தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணமாக இருந்தது. அதற்கு இன்று நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் உனக்கு நல்லது செய்வதற்காக பிறப்பெடுத்து வரவில்லை. அவரவர் உன் முன் ஜென்மத்தில் செய்த கர்மவினை தீர்ப்பதற்காகத்தான் பிறப்பு எடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனது எதிர்பார்ப்புகள் அவர்கள் மீது வைக்காமல் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு உன்னுடைய கடமைகளை நீ உண்மையாக நிறைவேற்றி வர வேண்டும். இப்பொழுது உன் மனதில் இருக்கும் அழியும் வேதனைகளும் சில நாட்களிலேயே உன்னை விட்டு நீங்கும்படி உன் அப்பா நான் செய்யப் போகின்றேன். மீண்டும் இது நிகழாதபடி நீதான் இனி வரும் காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். உன் மனதை நீ இன்னும் பக்குவப்படுத்தி வைக்க வேண்டும். உன் அப்பா நான் சொல்வது எந்த அளவுக்கு புரிந்து கொண்டாயோ அந்த அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த பயணங்களும் இருக்கப் போகின்றது. ஒருவேளை நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்றால் உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது உன் அப்பாவின் வாக்கினை மீண்டும் ஒரு முறை கேட்டுப்பார். இது உன் வாழ்க்கைக்கு சரியாக பொருந்தக்கூடிய முடிவுதான் என்பது உனக்கு தெரியும். உன் அப்பா நான் சொல்லி இருக்கின்றேன், மிகவும் நெருக்கமானவர்களிடம்தானே உனக்கு பிரச்சனை வருகிறது. நீ இலகிய மனதில் எளிதில் எல்லோரையும் நம்பி விடுகின்றாய். அதன் காரணமாகத்தான் நீ ஏமாற்றமும் அடைந்து விடுகிறாய். இதன் பிறகாவது எந்த ஒரு செயல் நடக்கும் போதும் உடனே எல்லாவற்றிற்கும் முடிவு எடுக்காமல் கொஞ்சம் சிந்தித்து நீ செயல்பட வேண்டும். உனக்காக துன்பங்கள் வரும்போது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையும் ஆற்றலையும் உன் அப்பா நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். அதனால் கஷ்டங்களை நினைத்து ஒரு பொழுதும் கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போல வாழ ஆரம்பிக்க வேண்டும். இவையெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டும் நடக்கிறது என்று நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்றும் உனக்கு அர்த்தம் உள்ளதாக மாறி அமைதியாகவும் நிதானமாகவும் உன் வாழ்க்கையை வாழ நீ முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு பிறகாவது யார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையோ அளவுக்கு அதிகமான அன்பையோ வைத்து ஏமாறாமல் கவனத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ நீயாகவே இருந்து கொள். இனி நீ யாருக்காகவும் மாற வேண்டாம் என்பதை புரிந்து கொள். நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் விஷயங்களையும் சரியாக செய்து வந்தால் போதுமானது. உன்னுடைய மனசாட்சிக்குப்படி நீ நேர்மையாக இருந்து கொண்டே இரு. ஆனால் உன்னை எந்த தீங்கும் தீண்டாது. அது மட்டுமல்ல, வருங்காலத்தில் நீ வருந்தக்கூடிய செயல்கள் எதுவும் உனக்கு நடக்காது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதனையும் மறந்துவிடாதே என் குழந்தையே. உனக்கு எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக நான் மாற்றிவிடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல எண்ணங்களாலேயே நீ ஒவ்வொரு முறையும் கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறாய். வேறு யாராவது இருந்திருந்தால் உனக்கு வந்த பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் மீண்டும் வந்திருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். உன் மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நீ நினைக்காமல் அதை அலசி ஆராய்ந்து நல்லது கெட்டது தெரிந்து எந்த விஷயத்தையும் நீ செய்ய வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்பதை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய திறனை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த முறை உன்னுடைய கர்ம வினைகளை நான் சரியாக தீர்த்து வைக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உனக்கு வாழ்க்கையில் அமையப் போகிறது. உன் கஷ்டங்களுக்கான காரணத்தை நீ முழுமையாக அறிந்த பின் அதை தீர்க்க வேண்டும் என்பதை இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு எதிர்பாராமல் உதவி செய்யும் பொழுது உன்னுடைய கர்ம வினையானது உனக்கான பாதிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க தொடங்கிவிடும். நீ உதவி செய்யக்கூடிய ஆற்றல் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஆட்களாகவோ, மிகவும் வறுமையில் உள்ளவர்களாகவோ, ஆதரவற்றவர்களாகவோ, பிறருடைய உதவியை வேண்டி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களாகவோ இருக்க வேண்டும். ஏனெனில் இது போன்றவர்களுக்கு நீ செய்யும் உதவிதான் உன்னுடைய கர்ம வினையை போக்கக்கூடியது. நீ செய்கின்ற உதவியை நான் உன்னை அவர்கள் தெய்வமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏழையின் மனதில் இறைவனை காண முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன் எண்ணம் போல உன்னுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும் என்பதை நீ புரிந்து கொண்டு அனைவருக்கும் உதவி செய்து நீ புண்ணியங்களை தேடிக்கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழல்களை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரும் அத்தனை திறங்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த அப்பா கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தை உனக்குள்ளே பழகி கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலேயே புன்னகையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்குமே. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகளை எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையின் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு, அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும், உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும், உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இந்த இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே குழந்தையே. இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப்போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.